திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? பல்லவ மன்னனான ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் காஞ்சிபுரத்தை தலைமையிடமாக கொண்டு சிறப்பாக அரசாட்சி பண்ணிகிட்ருக்காரு. அவருடைய அரசாட்சியில் மக்கள் எல்லாம் எந்தவித குறையும் இல்லாமல் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. பயங்கர திறமசாலி பலசாலியான ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் எங்கே போகிறது எடுத்து போனாலும் அவரையே ஜெயிச்சு அந்த நாட்டை எல்லாம் கைப்பற்றி அந்த நாட்டை ஆட்சி புரிஞ்ச அந்த அரசர்களை எல்லாம் இவர் சொல்படி கேட்க வைக்கிறார். அதிக திறமசாலியும் பலசாலியுமான ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருக்கு வடமொழியும் தென்மொழியாகிய தமிழ் மொழியிலையும் சிறந்து விளங்கினார். அதனால் நிறைய புத்தகங்களை படித்தார். அவர் படிக்க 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 உண்மையான மெய்ப்பொருள் அரசாட்சி பண்ணுறதோ ஆடம்பர வாழ்க்கையோ இல்லை, சிவபெருமானை நோக்கி போகிறது தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் அவருக்கு அரசாட்சி பண்ணுறதுல விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு முடிவு பண்ணுறாரு, நாம் இனி அரசாட்சி பண்ண வேணாம், முடிஞ்ச அளவுக்கு சிவபெருமான் இருக்கிற எல்லா ஆலயத்துக்கும் போய் சிவபெருமானை போற்றி பாடி வணங்கணும்னு. அதனால் அவரோட பையனுக்கு முடிசூட்டி வச்சுட்டு இவர் தலையாத்திரை கிளம்பிட்டார். நிறைய சிவஸ்தலங்களுக்கு போய் சிவபெருமானுக்கு பதிகம் பாடி பாமாலை சூட்டி மகிழ்ந்து வணங்குறாரு. அவரு பாடின பாடல்கள் 11ஆம் திருமுறையில இடம்பெற்றிருக்கு. சிதம்பரத்துக்கு வந்து நடராஜருக்கும் பாமாலை சூட்டி மகிழ்ந்து வணங்கி அங்கேயே கொஞ்ச நாள் தங்கியிருக்காங்க. அப்புறம் அங்கேருந்து நிறைய சிவஸ்தலங்களுக்கெல்லாம் போய் சிவபெருமான பதிகம் பாடி போற்றி வணங்கின அவரு அவரோட வாழ்வின் கடைசியாக ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரை சிவலோகம் கூட்டிட்டு போயிட்டார். ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனாருடைய குரு பூஜை. இவரோட வாழ்க்கை வரலாறுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இவ்வுலக வாழ்க்கை வாழறதுக்கு பொருள் தேவைதான். ஆனால் பொருள் மட்டுமே நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்துறாது. அதுக்கு இறைவனோட அருளும் வேணும். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பயங்கர திறமசாலி, பலசாலி, ராஜா, அரசபோக வாழ்க்கை. அவருக்கு எதிரியே இல்லை. எங்கே போகிறது எடுத்து போனாலும் அவரே ஜெயிப்பார். அப்படி இருந்த அவரே எது மெய்ப்பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சிவபெருமானை நோக்கி போய் அவரோட வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் பிறவி பயனையும் அடைஞ்சார். நாமளும் நம்ம வாழ்க்கையில பொருள் சேர்க்கிறது மட்டுமே குறிக்கோள்னு இல்லாம இறைவனுடைய அருளையும் சம்பாதிப்போமா? ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.